குலசாமி யார் உடம்புல நிற்கும்? இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எப்போது அந்த எல்லைக்கு அந்த தெய்வங்களுக்கு ஒரு சில இழப்புகள், ஒரு சில கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுதோ அப்போது அந்த தெய்வம் அந்த குல மக்கள்ல இருந்து ஒரு சில மக்களை தேர்ந்தெடுக்கும். அந்த மக்களை எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு கோட்டை மாதிரி, ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த இடத்துல முன்னாடி நிற்க வைக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வம் யார் மேல நிற்கும்னு சொல்றதுக்கு காரணம் ஒரு உண்மையான நிகழ்வு. இந்த நிகழ்வை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம சாமி நம்மளை எந்த அளவு நமக்கு நெருக்கமா நிக்குது அப்படிங்கிற எல்லா அறிவு நண்பர்களும் புரிஞ்சுக்குவீங்க. சரி, உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் சக்தி துடிகொண்டு குடிகொண்டு பேசி வந்த தெய்வம். எப்படி சொல்றது அப்படின்னா, அழைச்ச குரலுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்ற தெய்வம். ரொம்ப குலமக்க உயிருக்கு உயிரா நேசிச்சு அந்த தெய்வத்தை வணங்கி வந்த தெய்வம். இப்ப பத்து பேர் இருக்கும் அப்படின்னா குலசாமி பத்து பேருக்குள்ள இருக்கு அப்படின்னு ரொம்ப அன்னோனியமா அந்த தெய்வத்தின் மேல அதீத அன்பு பக்தி பாசம் வச்சு வந்து வணங்கின குடும்பம். அதே சமயம் அந்த குலதெய்வம் அந்த எல்லைக்கு ஒரு பேராபத்து வருது. எது மாதிரி ஆபத்து வருது அப்படின்னா, வெளுத்ததெல்லாம் பாலு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்கிற அந்த சனம் அன்பை காட்டி யாரு வந்தாலும் அவங்களுக்கு சரி, அன்பை காட்டி வர்றாங்களே, நாம அன்பை திருப்பி செலுத்தணும். அவங்க ஒரு மடங்கு நம்ம மேல அன்பு செலுத்தினா நாம திருப்பி மூணு மடங்கு செலுத்தணும். இதுதான் நம்மளுடைய வம்ச கூறு, இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். நம்மளுடைய முன்னோர்கள் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இத கொடுத்து வந்திருக்காங்க அப்படின்னு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிருக்கிறவங்க. அப்ப அந்த எல்லைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில இடையூறுகள் வருது. எது மாதிரி இடையூறு வருது? சாமி இருக்கு, ஆடம்பரத்தை எதிர்பார்க்கல, பொன்னையும் வைரங்களையும் வைதூரியங்களையும் எதிர்பார்க்கல. அந்த தாயி ரொம்ப ஒய்யாரமா சிங்காரமா எளிமையா மனசு நிறக்க மகிழ்ச்சியோட பாசத்தை அள்ளி இறைச்சு அந்த மக்களை நாலு சனத்தை வச்சாலும் ராணி போல வாழ்ந்து வந்த தெய்வம் அந்த பெண் தெய்வம். அந்த எல்லையில ஒரு ஒரு சமஸ்தானம், அன்பால் கட்டப்பட்ட ஒரு சமஸ்தானம். அந்த தெய்வத்தை பக்கத்துல இருக்கிற சனங்கள் வணங்கி வர்றாங்க. வணங்க வணங்க அந்த தாயோட அருமை பெருமை. இப்ப நான் இருக்கேன், என் மேல அன்பு காட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் திருப்பி அன்பு செலுத்தலாம். ஆனா அப்படி அந்த அன்பு காட்டுறவங்களை நான் அபகரிச்சுக்கிறணும், இந்த அன்பு எனக்கு காலத்துக்கும் நான் எனக்கு கிடைக்கணும், இதை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போதுதான் அந்த மனுஷனோட அழிவு அந்த இடத்துல ஆரம்பமாகும். அப்ப அப்பேற்பட்ட தெய்வம், என்னடா இந்த தெய்வம் இவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வம் நம்ம எல்லையில நிக்குதே, நம்ம எல்லையில நம்மளை காத்து நிக்குதே, இந்த தெய்வத்தை நாம எப்படி விட்டு கொடுக்க முடியும்? இந்த தெய்வ சக்தியை நாம எடுத்துக்கிறணும், இந்த தெய்வ சக்தியை நாம அபகரிச்சுக்கிறணும், இந்த தெய்வ சக்தி முழுமையா நமக்கு நாம உரிமையாக்கிடுவோம் அப்படின்னு தப்பு கணக்கு போடுறாங்க. அப்ப ஒரு சனம் போல இன்னொரு சனம் ஆளுகளை கூட்டுறாங்க. கூட்டி தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறாங்க. பெரும்பான்மையை நிரூபிக்கிறது மட்டுமல்லாம அதிகாரங்களையும் அதே சமயம் ஆணவங்களையும் அதே சமயம் ஒரு சில தவறான வழிமுறைகளையும் கைப்பிடிச்சு அந்த எல்லையில தொடர்ந்து மனசுல கள்ளத்தை கள்ளத்தையும் கபடத்தையும் வச்சு அந்த ஆலயத்துக்கு போறாங்க. அப்ப அவங்க ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. யாரு? அந்த எல்லையில அந்த தாய் இருக்கிற எல்லையில ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. எப்படி? அன்பை பண்பை பாசத்தை பக்தியை போலியா ஜோடிச்சு அந்த இடத்துல அந்த எல்லைக்கு போக வர அந்த தெய்வத்துக்கு தேவையானதை செய்ய கொடுக்க அப்படிமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசுல அவங்க ஒரு விருப்பத்தோட அதை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அப்ப அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட சனம் பத்து பேர்னா பத்து பேர்ல ஒரு ஆளா நிக்கிற குலசாமியும் குலமக்களும் இருக்கிற சனத்துல இருக்கிறவர் என்ன பண்றாரு? வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சு சனம் வருது, ஆத்தால கும்பிடுது, நல்லபடியா கிடைக்கிறது கிடைக்கட்டும்னு அவங்களுடைய மனசுல இருக்க கள்ளங்கவடை எதையுமே அவர் எதிர்பார்க்காம சரியத்தா வாத்தா கும்பிடத்தா செய்ய கோவிலுக்கு வர்ற செய்யத்தா செலுத்தத்தா உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன பண்றாரு? எல்லாத்தையும் அனுமதிச்சுறாரு, எல்லாத்தையும் அனுமதிச்சுறாரு. அதான் நான் சொன்னேன், அதாவது உண்மையான உள்ளம் கல்லு பாலு கள்ளி பாலா இருந்தா கூட ஐயா இது பாலு அப்படின்னு வாயளவுல பொய் உண்மையை வச்சு சொல்லும்போது சரியத்தா இது பாலு தானே அப்படின்னு கள்ளி பாலை கூட பாலுன்னு நம்புற சனம். அப்பேற்பட்ட சனம் தெய்வத்துக்கு சமமான பெருமக்கள். அந்த பெருமக்கள் என்ன அவர் என்ன பண்றாரு? சரியப்பா வாங்கப்பா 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 கும்பிடுங்கப்பா, என்னப்பா சாமி சாமின்னா எல்லாம் எங்களுக்கு மட்டுமா, இந்த சாமி எல்லாத்தையும் காத்து நிக்கணுமப்பா, நாங்க மட்டும் நல்லா இருந்தா போதாதுயா, எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர்களுக்கு அதிகமான ஒரு சில அதிகாரங்களை கொடுத்துடுறாரு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? நம்ம நாலு பேர் இருக்கோம், நாலு பேர் நாற்பது பேரா இருந்தா இந்த கோவில் நல்லா இருக்குமே, அந்த நாலு பேர் நாற்பது பேரா இருந்தாங்க அப்படின்னா இந்த எல்லை நல்லா இருக்கும்ல, இந்த சாமிக்கு கொஞ்சம் செய்யறதை சேர்த்து செய்யலாம்ல, இந்த தெய்வத்தோட சக்தி கொஞ்சம் அதிகமாகும்ல அப்படின்னு நல்ல எண்ணங்களையே அந்த இடத்துல அவரு அந்த இடத்துல நினைச்சு சரியப்பா வாங்கப்பான்னு அனுமதிச்சுறாரு. அப்ப அந்த இடத்துல அந்த மக்க எப்படி மனசுல கள்ளத்தை கபடத்தோட வச்ச மக்க என்ன நினைக்கிறாங்க?
அந்த கோவிலவே அந்த இடத்துல அபகரிக்க முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சி எடுக்கும்போது எல்லாரும் ஒரு ஆளுக்கு பத்தாள் வந்து கூடி நிற்கும் போது அப்ப அவருக்கு புரிய வருது, என்னப்பா என்னையா சாமி, இந்த எல்லைய உங்களை காக்கணும்னு நான் நினைச்சு உங்களுக்கு எல்லா அதிகாரத்தையும் நான் கொடுத்து நின்னேன், நீ என்னப்பா என்னைய முதுகுல குத்தாம முதுகுல நெஞ்சுல குத்தாம முதுகுல குத்துறீங்களே அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ஏழ்மையான மகன், தெய்வம்தான் எல்லாம்னு இருக்கிற மகனுக்கு என்ன தெரியும்? சூது தெரியுமா? வினயம் தெரியுமா? ஆஹ் இது போன்று தீய வினைகள் எதுவுமே தெரியாத முறையிடுறாரு அந்த ஆத்தாட்ட. என்னத்தா என்ன உன் உன் புள்ள உன்னைய மாதிரியே உன் எண்ணம் கொண்ட உன் புள்ள உன் கரு உன்னுடைய வா உன்னுடைய தொப்புள் கொடியில வந்த மக்கள் நாங்க எல்லாம் இந்த எல்லையில நாங்க நிக்கிறோம், உனக்கு முன்னாடி நிக்கிறோம், என்னத்தா இவ்வளவு ஒரு சோதனையை இப்ப எங்களுக்கு கொடுத்துட்டேன்னு அந்த தாயிட்ட கண்ணீர் விட்டு அழுகிறார். கண்ணீர் விட்டு நாலு அழுகிறாரு, நாலு அழுகிறாரு அழுகிறாரு அழுது அழுது அழுதே அவருடைய உயிர் அந்த இடத்துல பிரியுது. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான் இந்த பதிவை கேட்கிற எல்லாத்துக்கும் சொல்றேன், எதை வச்சு வேணாலும் நீங்க எதையும் அடைஞ்சிருங்க, ஆனா தூய்மையான அன்பை பணயமா வச்சு அவங்களை கஷ்டப்படுத்தி அவர்களை ஏமாற்றி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அடையக்கூடாது. அப்படி நீங்க அடைஞ்சீங்க அப்படின்னா அவர்களுடைய வலி உங்களுக்கு ஒரு கர்மாவா, உங்களுக்கு ஒரு பழி பாவமா உங்களுக்கு திரும்பிடும். அப்ப என்ன அது, அந்த தாயிட்ட எவ்வளவோ முயற்சி, மனதளவுல போராட்டம், தான் முடிஞ்ச அளவு முயற்சி பண்றாரு, முடியல. அந்த மக்கள் நல்லா ஒரு ஆளுக்கு பத்தாளு கூடி சேர்ந்து நின்னுக்கிட்டாங்களே, என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த தாயிட்ட அழுகிறார். அழுகிறாரு அழுகிறாரு அழுதே உயிர் போற வரைக்கும் அழுகிறார். நடந்தா படுத்தா தூங்குனா உணவு அருந்தும் போதும் எல்லா நேரங்கள்லையும் அந்த தெய்வத்தை பத்தி சிந்திச்சு சிந்திச்சே அவருடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிர் பிரியுது. அப்ப அந்த தாய் எப்படி பாசத்தால பின்னி புனைஞ்ச ஒரு என் புள்ள ஏமாற்றப்பட்டு அங்க கண்ணுக்கு தெரிகிற சூழ்ச்சிகளையும் தாந்திரீகங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்க தாய் என்ன பண்றா, கண்ணீர் விட்டு அழுகிறா. எப்ப என் புள்ள எனக்கு நெருக்கமானவன் பார்த்து பார்த்து செஞ்ச என் புள்ள இறந்த பின்பு அந்த அந்த அவருடைய அந்த சடலத்தை தான் மடியில போட்டு அந்த தாய் கண்ணீர் விடுது. அந்த தாயோட கண்ணீர் அந்த அந்த எல்லையில அந்த சுத்தி இருக்க பகுதியில அடமழையா விழுகுது. மூன்று நாட்கள் விழுகுது. அப்ப என்ன நடக்குது, அந்த தாய் முடிவு எடுக்குது. எப்படி எடுக்குது? சூதுகளோட, சூச்சங்களோட, மாந்திரிக தாந்திரிகங்களோட, தீய வினைகளோட, செய் வினைகளோட, ஆசைகளையும் பேராசைகளையும் அகம்பாவங்களையும் முன்னுக்க வச்சு என்னுடைய எல்லையை என்னை அபகரிக்கணும், என் பிள்ளைய அபகரிக்கணுங்கிற முயற்சியை கூட நான் மறந்துடுவேன். ஆனா என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தி, என் பிள்ளைக நான் மே என் பிள்ளைக மேல நின்று வர்ற பிள்ளைகளை இது போன்று தீய வினைகளுக்கு உட்படுத்தி என் பிள்ளைகளுக்கு கண்ணீர்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தா உங்களை விட்டுருவனா அப்படின்னு அந்த தாய் எப்படி தன்னுடைய முந்திய வரிஞ்சு கட்டி அந்த இடத்துல நிக்குது. அப்ப தவறு செய்தவங்க எல்லாத்துக்கும் அந்த இடத்துல அடியில இப்படி அடியில வயிறு கலங்குது. அப்ப அந்த அம்மா ஒரு முடிவு எடுக்குது. எப்படி முடிவு எடுக்குது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு பிள்ளைய தேர்ந்தெடுக்குது. அந்த பிள்ளை அந்த ஊர்ல இல்ல, வெளிநாட்டுல வேலை செய்யற பிள்ளை. அந்த பிள்ளை அந்த தாய் மட்டும் இல்ல, அந்த இடத்துல காவல் தெய்வம் கருப்பேன் அவர் ஒருத்தர் இருக்கார். காவல் தெய்வமும் ஒரு தெய்வம் இருக்கு. அந்த தெய்வம் எப்படி அந்த தெய்வத்தை அழைச்சு நீ போடா, ஓ வாகனத்தை நீ தொடு, ஓ வாகனத்துக்குள்ள முழுமையா நீ இறங்குன்னு அந்த காவல் தெய்வத்தை தான் புள்ள இறங்கி வெளிநாட்டுல தன்னுடைய ஊரை மறந்து தன்னுடைய உறவுகளை மறந்து நாம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கிற எண்ணம் கொண்ட ஒரு பிள்ளைய அந்த எல்லைக்கு அழைச்சி வருது. அவர் உள்ள வந்த கணம், அவர் உள்ள வந்த கணம் அவருக்கு பிடிமானமா அந்த தாயோட பிறந்த வெளிச்சந்தம், அந்த தாய் தாய் வெளி சொந்தம், ரத்த சொந்தம், உடன் பிறந்த சொந்தம் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. எப்படி அண்ணன் தம்பி மாமே மச்சனே தாய் மாமே அப்படின்னு அப்படி சேர்ந்து ஒரு கூட்டு நின்னா எப்படி இருக்கும்? என் சாமிடா, என் உயிர், என்னைய தாண்டி என் சாமியை தொடுன்னு அந்த மக்க தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட நிக்குது. யாரை எதிர்த்து? அந்த மக்களை எதிர்த்து, அந்த ஊரை எதிர்த்து, தவறான எண்ணங்கள் கொண்ட சூட்சமங்கள் கொண்ட கள்ளம் கபடத்தை கொண்டு நிக்கிற அந்த புள்ள அவர்களை எதிர்த்து இந்த குடும்பம் நிக்குது. எப்படி நிக்குது? நீதியான வழியில, சத்தியமான வழியில, நேர்மையான வழியில. எப்படி? எந்த தெய்வம் யாருக்கு என்று உலகறியும், இந்த தெய்வம் யாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு இந்த உலகறிய அந்த தெய்வத்தை நாங்கள் முன்னாடி நின்றால் மட்டுமே எந்த தெய்வத்திற்கு தேவையறிந்து அந்த தெய்வத்தின் பசியறிந்து அந்த தெய்வத்தின் அனைத்து வசதிகளையும் அனைத்து பூச புனஸ்காரங்களையும் என்னுடைய தாய்க்கு இந்த எல்லைக்கு இந்த தெய்வங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த உரிமையை எங்கள் உயிர் போனாலும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க எப்படி நிக்குது? குலசாமி கோவில் அப்படின்னா இப்படி வாசப்படியில ஒண்ணு, அதே சமயம் கன்னி மூலையில ஒண்ணு, ஈசானி மூலையில ஒண்ணு, வாயு மூலையில ஒண்ணு, அக்னி மூலையில ஒண்ணு, நடுவுல அந்த தாய் அப்படியே அந்த சன்னிதானத்தை சுத்தி நிக்குது. அஞ்சு குழந்தை, அஞ்சு சின்ன பிள்ளை எப்படி இருக்கும்? அப்ப வெளியே நிக்குது ஒரு ஊரு, உள்ள நிக்குது அந்த சாமி பரிபூரணமா பரிபூரணமா இறங்கி அந்த பத்து பதினோரு பிள்ளைய மேலேயும் உள்ள நிக்குது. அப்ப அந்த இடத்துல அப்ப அநீதி செய்த மக்கள், அந்த இடத்துல தவறு செய்த மக்கள் எல்லாரையுமே புடுங்கி தூர வெளியேறியுது, தூர வெளியேறுது. யாரை வச்சு? தான் பிள்ளைய தான் தனக்கு பாத்தியப்பட்ட பிள்ளைகளுக்கு ஊக்கத்தை கொடுத்து, உற்சாகத்தை கொடுத்து, சக்தியை கொடுத்து, வளத்தை கொடுத்து, நல்ல யுக்தியை கொடுத்து, எண்ணத்தை கொடுத்து, நல்ல சிந்தனையை கொடுத்து, எத்துணை தீய வினைகள் வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து அடிக்கும் சக்தியை கொடுத்து தாம் பிள்ளைகளை வச்சே கலைகளாக முளைச்சு, தீய வினைகளாக முளைச்ச அத்தனை வினைகளையும் புடுங்கி அந்த தாய் வெளியே அப்படி எரியுது. இப்ப இந்த பதிவுல இந்த உண்மையான நிகழ்வை சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சாமி யார் மேல நிற்கும் அப்படிங்கிறதுக்கு தான் உண்மையான சான்று. எத்தனை கோடான கோடீஸ்வரன் வந்தாலும், எத்தனை வைரங்களையும் வைதூரியங்களையும் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை செஞ்சாலும், ஆசா பாசங்களை தெய்வத்துக்கு நிறக்க நிறக்க படையலை அள்ளி கட்டுனாலும், தான் புள்ள தான் தெய்வதம் தனக்கு பாத்தியப்பட்ட பிள்ளைய ஒரு பச்சை அரிசி, எப்படி வெறும் கஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், அதே சமயம் இருக்கிறத தாம் பசி எரிஞ்சு கொடுக்கிற அதைத்தான் ஏற்குமே, தாம் பிள்ளைய கொடுக்கிறத ஏற்குமே தவிர இது போன்ற ஆசைகளுக்கு மதிமயங்கி தாம் பிள்ளைகளை விட்டு அந்த தெய்வம் விட்டு விளைகிறார். இந்த பதிவு இன்னைக்கு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, எந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட பெருமக்கள் இருக்காங்களோ அந்த பெருமக்கள் அந்த தெய்வத்துக்கு நிகரான சக்தி படைத்தவர்கள். நீங்க தான் உங்க குலசாமியை பாதுகாக்க முடியும். உங்களுக்கு தெரியாதது ஒண்ணு வேற யாருக்கு வெளியாட்களுக்கு தெரியாது. அதனால சொல்றேன், இந்த பதிவை பார்க்குற எல்லா பெருமக்களும் சொல்றேன், உங்களுடைய குல தெய்வத்தை கட்டி அரவணைச்சுக்குங்க. எப்படி முள்ள முள்ளால எடுக்கணும். அன்பு அன்புக்கு அன்பு காட்டினாலும் அதுல இருக்க சூழ்ச்சிகளையும் சூட்சமங்களையும் வஞ்சகங்களையும் நாம தெரிஞ்சுக்கிறணும். அப்பத்தான் நம்மளை நாடி இருக்கிற நம்மளை காத்து வர்ற தெய்வத்தை நாளும் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால குலதெய்வம் தெய்வ சக்தி தனக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு மட்டுமே என்றும் முதல் உரிமை கொடுக்கும், அவங்க மேலதான் வரும் அப்படிங்கிறத இந்த உண்மையான நிகழ்வுகளை சொல்லி அந்த பெருமக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக அவர்களின் அவர்களின் சக்தியை அவர்களை போற்றி வணங்கி அந்த தாயை, அந்த காவல் தெய்வம், அந்த அழகனை கட்டழகனை கனத்த உடம்பழகனை கருங்கச்ச காரண அழகா ஒய்யாரமா சிங்காரமா எப்படி வெளிநாட்டுல இருக்க பிள்ளைகளையும் சரி உள்ள இருக்கிற பிள்ளைகளை வளைச்சு கட்டி நின்று என்னைய தொட்டு என் பிள்ளைய தொர்றா அப்படின்னு பூட்டிய பூட்டை உடைச்சு தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுன்னு அந்த பெருமக்களை வணங்கி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.